குடி அனிதா, இன்னும் அம்மா பால் வச்சிருக்குது, நான் அப்புறம் எடுத்துட்டு வந்து தாரேன்.
என் மச்சி, என்னைய பொறுத்த வரையிலும் 10 ரூபா இருந்துச்சுன்னு வச்சுக்கவே 10 பேத்துக்கு விருந்து வைப்பேன். ஆமாய்யா, உண்மையில நம்ம ஊர்க்காரையெல்லாம் கஞ்ச பிசுனாரிங்க. 10 ரூபா இருந்தாலும் இல்லவே இல்லைன்னு சாதிச்சிருவாங்க. நீ தாயா தாராள பிரபு. உங்க அம்மா உனக்கு ஆறுமுகம்னு பேர் இது வச்சதுக்கு பதிலா தாராள பிரபுன்னு வச்சிருக்கலாம். என்னடா அனிதா பால் குடிக்குதே?
எப்பா, எங்கப்பா போய் சுத்த போன?
டேய், பெத்த தகமை எங்க போற எங்க வரேன்னு கேட்க கூடாதுன்னு சொல்லியிருக்கனா இல்லையா?
அம்மா அங்க 500 ரூபா வச்சிருந்துச்சாமா, காசை காணோம்னு அம்மா திட்டிட்டு இருந்துச்சு.
500 ரூபாயா?
அம்மா, அப்பா வந்துருச்சு.
என்னய்யா ஆறுமுகம், நாய்க்கெல்லாம் பால் ஊத்துறீங்களா? என் வீட்டுல எல்லாம் மனுஷனுக்கே பால் ஊத்தி காப்பி வைக்கிறதுக்கு முடியலையா, நீ நாய்க்கெல்லாம் பால் ஊத்துற. பரவாயில்லையா பரவாயில்லையா.
ஏத்திக்கிட்டு வந்திருக்கானா?
ஆமாமா, புல் தண்ணி.
இவன் திருந்தியே தொலைய மாட்டான் போல இருக்கு. யோ
தங்கச்சி, நல்லா இருக்கியாம்மா?
வாய மூட்டு போயா.
ரைட்டு, ரொம்ப சந்தோஷம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வருக.
போறியா இப்ப நாயை விட்டு கடிக்க விடவா?
ஏடி, எதுக்குடி அவனை திட்டின? அவளை எவ்வளவு அன்பா தங்கச்சிமான்னு கூப்பிடுறேன். உனக்கெல்லாம் நல்ல எண்ணமே இல்ல, நல்ல எண்ணமே இல்ல.
ஆமா, எனக்கு நல்ல எண்ணமே இல்ல. 500 ரூபா அங்க ஜாடியில வச்சிருந்தனே, காசை என்ன களவாண்டுட்டு போனியே?
இங்க பாரு, ஓம் பணம் என் பணம், என் பணம் ஓம் பணம். அப்ப ஓம் பணம் யாருக்கு சொந்தம்?
தொடப்பக்கட்டையை எடுத்துட்டு வந்தேன்னு வச்சுக்க, விளாசி போடுவேன் பாத்துக்க. 10 ரூபா எடுத்து ஒளிய வச்சா கூட அதை அப்படியே பக்குவமா தேடி எடுத்துடுறது. நீ இல்ல மனுஷனா? இல்ல மனுஷனான்னு கேக்குறேன்.
பார்த்தா எப்படி தெரியுது? வாலும் கொம்பு முளைச்ச மாதிரியா இருக்குது.
நீ எக்கேடோ கெட்டு எப்படியோ போ. புள்ளைக்கு இங்க இந்த நோட்டு புக்கெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு 500 ரூபா ஒளிய வச்சிருந்தா அதையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க.
ஓஹோ, அப்ப கட்டின புருஷனுக்கு தெரியக்கூடாதுன்னு ஒளிச்சு வேற வைக்கிறியா? ஒளிச்சு.
இல்லை ஏன்னா இப்படி பண்ணி தொலைறேன்னு எனக்கு சத்தியமா தெரியல. சி.
அடியே ஆம்புலேட்டு போட்டு அப்படியே பர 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 பரன்னு மிளகு தூளை தூவி எடுத்துட்டு வா.
செருப்பு எடுத்துட்டு வரேன், வாய மூட்டு போயா.
ஏன்ப்பா இப்படி பண்ற? காசு எதுக்குப்பா எடுக்கிற?
குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சுன்றது கதை சரியால இருக்கு. குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்றான். ஆனால் சத்தியம் பண்ணிவிட்டு சத்தியம் பண்ணிவிட்டு இதே வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே இவனை அப்படியே விட்டோம் அவ்வளோதான். இன்னைக்கு களவாண்டுக்கிட்டு திருடிட்டு குடிக்கிறான்னு பையன் தலைக்கு மேலே வளர ஆரம்பிச்சிட்டான். இன்னமும் இவன் குடிச்சுக்கிட்டு இருந்தானா இதை பார்த்து பையன் கற்றுக்கிட்டானா என்ன பண்ணுறது? ஐயோ கடவுளை, இப்போ உள்ள பசங்களெல்லாம் வளர்க்குறதுக்குள்ளே போதும் போதும் ஆகுது. இதில் இந்த ஆளுக்கு கற்றுக்கிட்டு இவனுக்கும் கற்றுக் கொடுத்து விட்டுருவான் போல இருக்கே. விடக்கூடாது, இந்த ஆளை இப்படியே விட்டோம் நம்ம குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்துடும். முதல்ல இந்த ஆளை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் நாளைக்கு முதல்ல குடிக்கக்கூடாதுன்னு கயிறை கட்டி விடணும். அப்போ தான் இந்த ஆள் திருந்துவான். இல்லைன்னா அது வரைக்கும் திருந்த மாட்டான்.
டேய் மாமனே, நல்லா இருக்கியா?
எப்பா பாப்பா அங்கிட்டு.
அனிதா நல்லா இருக்கியா? அனிதா
பாப்பா மண்டைய பராண்டிர போகுது. ஏற்கனவே 4 முடிதான் இருக்கு, 4 முடி புடிக்கி விட்டு அனுப்பிடும். போயா.
சத்தியமா மகா, நீ வந்தோனையும் மனசுக்கே நிறைவா இருக்குன்னா பாத்துக்கவே.
எனக்கு மட்டும் என்னங்க, அங்கே வீட்டில் இருக்கும்போது அம்மா எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு புராணம் பாடிக்கிட்டே தான் இருக்கும். எனக்கே ஒரு நேரத்துக்கு மேலே ஒரு நேரம் கோபம் வந்துருன்னா பார்த்துக்கங்களே. இதெல்லாம் கடந்து எப்பட்றா மறுபடியும் இங்கே வருவோமான்னு நினச்சேன். ஆனால் இப்போ வந்திருக்கோன்றது என்னாலையுமே நம்ப முடியல.
சரி விடு, என்ன பண்றது? என்ன அவங்க புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க, என்ன அவங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. அது தெரிஞ்ச விஷயம் தானே.
என்றைக்கு தான் அம்மாவுக்கு உங்களை பிடிக்குமோ என்னமோ தெரியலங்க.
ஒழுங்கா மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துக்கிறியா இல்லையா? ஆ,
நீங்கள் பக்கத்தில் இல்லாமல் சாப்பிடவே முடியல. இதில் எங்கே போய் மாத்திரை மருந்து எடுத்துக்கிறது?
டாக்டர் அன்னைக்கே சொன்னாங்க மாத்திரை வந்து ஒழுங்கா எடுத்துக்கணும்னு. ஆ? இதே உனக்கு ஒரு வேலை இல்லை?
அதான் இப்போ வந்துட்டேன்ல, அதனால் நீங்கள் தான் இனி பார்த்துக்கணும்.
இதை விட வேற என்ன வேலை இருக்கு? எப்படியோ ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்களே, அது போதும்.
எனக்கு என்ன கவலைனா, என் தம்பிக்கு பையனாக பிறந்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுட்டு கிடக்குறாங்களேன்ற கவலை தான். ஏன்னா என் தம்பியெல்லாம் பாதி எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, பொண்டாட்டியே தங்க தங்கமாக தாங்குவான்ப்பா. ஒருத்தர் ஒரு பேச்சு பேச விட மாட்டான். என்னோட அண்ணியும் அப்படி தான், யாருக்கிட்டேயும் புருஷனை விட்டு கொடுத்ததே கிடையாது. அப்படியாப்பட்டவங்களுக்கு பிறந்து இப்படி இருக்காங்களேன்னு எனக்கெல்லாம் மனசே வெறுத்து போச்சுப்பா. என்றைக்குமே வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம்னா ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாதான் இன்னொருத்தர் நல்லா இருக்க முடியும். ரெண்டு பேரும் ஈகோ பார்த்தாங்கன்னு வச்சுக்கோவே, வாழ்கிற வாழ்க்கையே வீணாக போயிடும். ஆமாம்மா ஆமாம்மா, இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு தான் ஈகோ கீகோலாம் வருது. அந்த காலத்தில் நமக்கெல்லாம் என்ன வந்துச்சு? புருஷன் ஆன்னு சொன்னால் ஆ, ஈன்னு சொன்னால் ஈ அப்படின்னு சொல்லிட்டு போவான். இந்த காலத்தில் நீ என்னடா ஆ சொல்கிறது, நான் என்னடா கேட்கறதுன்னு இருக்குது. அப்புறம் என்னத்தை பண்ணுறது? வாழ்க்கை அப்புறம் இப்படித்தான் இருக்கும்.
நமக்கெல்லாம் ஒன்று இருக்கு. நான் ஆணு சொன்னாலும் வாயை திறக்கிறது இல்லை, ஆஹான்னு சொன்னாலும் வாயை திறக்கிறது இல்லை. எல்லாத்துக்கும் அப்படியே பூமா மாடு மாதிரியே தான் இருக்கு.
என்றைக்குமேப்பா ஒரு பிள்ளைய கட்டி கொடுத்துட்டோம் அப்படின்னா பெற்றவங்க பிள்ளைங்க வாழ்க்கையில் தலையிடக்கூடாது. நான் அவன் வந்து என்ன சண்டைக்கு போட்டுட்டான், அதனால நீ அங்கே போகக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்றதே பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் நம்மளே பிள்ளை வாழ்க்கையை கெடுத்துட்டேன்னு சொல்லி ஒப்பாரி வச்சு ஒன்றும் பிரயோஜனத்துக்கு இல்லாமல் போயிடும். உள்ள ஒரு பிரச்சனைன்னு வருதா, வம்புன்னு வருதா, நம்ம கேட்கலாம் வைக்கலாம். சும்மா போன இடத்துல ஒரு பிரச்சனைனோனையும் நீ போகக்கூடாது வைக்கக்கூடாதுன்னா அப்புறம் என்னத்துக்கு ஆகுறது? அப்படிதாம்மா இருக்காங்க, என்ன பண்ணுறது? என் பேச்சை மீறி கூட்டிகிட்டு போய் விட்டாச்சு. அப்புறம் எதுக்கு ஃபோன் பண்ணுறீங்க? எனக்கு ஃபோனே பண்ணாதீங்க தயவு செஞ்சு.
ஏறு, நம்ம பிள்ளையோட நல்லதுக்காக தான் நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன், புரிஞ்சுக்க. நம்ம இருக்கிற வரைக்கும் சரி, நம்ம இல்லாத போது நம்ம பிள்ளையோட நிலைமை என்ன ஆகும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு. உன் பையன் இத்தனை நாள் நம்ம அங்க இருக்கிறோம், ஒரு நாள் கூட கறி ஆக்கணும் குழம்பு வச்சோம் இந்தாங்கப்பா இந்தாங்கம்மா சாப்பிடுங்க அப்படின்னு என்னைக்காவது ஒரு இது கொடுத்துருக்கானா சொல்லு பார்ப்போம். அவன் பேச்ச கேட்டுக்கிட்டு புள்ளைய அங்க இருக்கட்டும்னு சொல்றியே, அவன் பார்த்துப்பானா?
நீயே சொல்லு.
ஆமா, என் பையனை குறை சொல்லணும்னா உங்களுக்கு தூக்கன்றதே வராதே.
மருமக சொல்லுது, மாமா நான் சாப்பாடு ஆக்கி போடணும்னு சொல்றேன், நம்ம அங்கதான் போய் ஆக்க போட முடியல, புள்ள இங்க வர நேரமாவது ஆக்கி போட்டுருவோம் அப்படின்னு சொன்னதுக்கு கூட கையில இப்போதைக்கு எங்க இருக்கு காசு அப்படின்றாரு மாமா அப்படின்னுது. அவனா நம்ம புள்ளைய பார்த்துப்பான்னு நீ நினைக்கிற? நமக்கு அப்புறம் புள்ள அதுவும் ஒரு குழந்தை வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கு. குழந்தையோட கையை நின்னா என்ன பண்ணுவ நீ சொல்லு பாப்போம். நம்ம ரெண்டு பேத்துக்கு என்ன இப்பதான் இளமை ஊஞ்சல் ஆடுது நினைப்ப? ரத்தம் ஓட்டம் முடிஞ்சு போச்சுடி. இனி நீயும் நானும் சாவை நோக்கித்தான் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நீ முன்ன போவியா நான் முன்ன போவேனான்னு தெரியாது. ஆனா ரெண்டு பேரும் போயிட்டோம்னா புள்ள வாழ்க்கையே வீணா போயிடும். இந்த குடும்பத்துல என்ன நம்ம புள்ளைய கொடுமைப்படுத்துறாங்களா இல்ல வரதட்சணை கொடுமை அது இதுன்னு புடுங்கி எடுக்கிறாங்களா? ஒன்றும் கிடையாது. அவங்க பாட்டுக்கு தங்கம் தங்கமா தாங்குறாங்க. மாமியார் கொடுமையா, மாமனார் கொடுமையா, இல்ல நாத்தனார் தாங்க கொடுமையா? ஒரு கொடுமையும் இல்லை. இந்த வீட்டுல வாழ முடியலன்னு வச்சுக்க, நம்ம பிள்ளைய எந்த வீட்லயும் வாழ வைக்க முடியாது. இந்த டிவியில பாக்குறல்ல, அம்புட்டு நகை போட்டு கட்டி கொடுத்து இம்புட்டு நகை போட்டு கட்டி கொடுத்துன்னு வரதட்சணை கொடுமை வரதட்சணை கொடுமை. இன்ன வரைக்கும் நம்ம பிள்ளைக்கு ஏதாவது குண்டு மணி தங்கமாவது எடுத்து கொடுத்துருப்போமா சொல்லு? நீ சொல்ற பணக்கார மாப்பிள்ளை பணக்கார மாப்பிள்ளைன்னு, அந்த பணக்கார மாப்பிள்ளை வீட்டுல போய் நம்ம ஒரு நாள் இருந்துடலாம், ரெண்டு நாள் இருந்துடலாம், மூணாவது நாள் இருக்க விடுவாங்களா? என்னம்மா உங்க அப்பா உங்க அம்மா வந்தாங்க இன்னும் கிளம்பலையான்னுவாங்க. ஆனா இங்க வந்து மாச கணக்குல இருந்தாலும் கிளம்புங்கன்னு யாராவது ஒருத்தர் சொல்றாங்களா? நம்மளே வம்படியா கிளம்பி சண்டை போட்டு கிளம்புறதா இருக்கு. அப்பதான் இவங்க விடுறாங்க. இந்த மாதிரி சொன்னா வாழ்நாள் முழுக்க தேடி பார்த்தாலும் கிடைக்காதுடி. அதை முதல்ல புரிஞ்சுக்க.
இப்போ நீங்கள் இந்த பாடம் எடுக்கிறதுக்கு தான் எனக்கு ஃபோன் போட்டீங்களா?
இப்போ உனக்கு யார் பாடம் எடுத்தா? நான் காலையில கிளம்பி வந்துட்டேன். நீ என்ன பண்றியோ ஏது பண்றியோ சமைச்சியா வச்சியான்னு கேட்கத்தான் கூப்பிட்டேன். என்ன பண்ணுது என் பேத்தி?
ம், இருக்கா இருக்கா, விளையாண்டுக்கிட்டு தான் இருக்கா. அதான் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டீங்களே என் பிள்ளைய. இனிமே அம்மா நாள் வருமா ஆத்தா நாள் வருமா என்னமோ பண்ணுங்க, வைக்கிறேன். என்னண்ணே யார் ஃபோனில்?
வேற யாருக்கும் நான் போன்னு பேசுவேன்? கழுத கிட்டா குட்டிச்சவரு என் பொண்டாட்டி கிட்ட தான்மா.
என்ன சொல்கிறாங்க?
அவளுக்கு என்ன வேற வேலை பொழப்பு இல்லை. ஏன் கூட்டிட்டு போய் விட்டீங்க ஏன் கூட்டிட்டு போய் விட்டீங்கன்னு தான் பரம பாட்டு பாடிக்கிட்டு இருக்க.
இன்னைக்கு நம்ம சொல்லுவோனே, அதுக்கப்புறம் நம்மளே இன்னொரு வார்த்தையும் சொல்லுவோம். போய் புருஷன் கூட பொறுப்பாக அனுசரித்து வாழ முடியாமல் நீ வாழ்ந்து தான் இப்போ இங்கே வந்து உக்காந்துருக்கன்னு நம்ம வாயிலேருந்தே வந்துடுனே. விடுங்கண்ணே, அவளாம் அமைச்சுக்கிட்ட வாழ்க்கை, அது கஷ்டமோ நஷ்டமோ அவளே பார்த்துட்டு போட்டும், விடுங்க. நாங்கள் எல்லாரும் இருக்கோம், அப்படியெல்லாம் பிள்ளைய விட்டுற மாட்டோம்.
நீங்கெல்லாம் இருக்கீங்கன்ற நம்பிக்கையிலையும் தைரியத்திலையும் தான்மா பிள்ளைய கூட்டிட்டு வந்து விட்டேன்.
பா, இங்க பாருங்க, நீங்க கவலையே படாதீங்க. என் தங்கச்சியை நான் பார்த்துப்பேன்.
இது போதும்பா. கூட பிறந்தவன் கூட புள்ள நல்லா இருக்கணும்னு ஒரு நிமிஷம் யோசிக்க மாட்டேங்கிறான் ஐயா. ஆனா நீ கூட பிறக்கலைனாலும் உண்மையான அண்ணனா நினைச்சு எல்லாமே பார்த்து பார்த்து பண்றியா. இது போதுயா, இது போதும்.
இன்னொரு ஜென்மம் அது எடுத்தாலும் கூட சொர்க்கம் இது போல கிடைத்திடவா வரம் என்று. ஐயோ, என்ன நாடகம் ஓடுது. ஏங்க, வேற எதையாவது மாத்துங்கங்க, எரிச்சலா கிடக்கு.
ஏ தங்கம், நீ இங்க இல்லாத போது நானும் பையனும் டிவி பார்க்கறதுன்னா எங்களுக்கு சலுப்பு எடுத்துரும். இந்த நாடகத்தான் பார்த்துக்கிட்டு உக்காந்துருப்போம்.
பாம்பு படம் எடுத்த காலம் போய் இப்போ பாம்பை வச்சு படம் எடுக்கிற காலம் வந்து போச்சு போங்க.
சரி சரி, விடு விடு. என்ன சமையல் செஞ்சிருக்க?
என்னத்த சமையல் செய்யறது, உடம்பெல்லாம் அலுப்பா கிடக்கு. இந்த அங்கேருந்து கொடுத்து விட்டாங்களே சாப்பாடு குழம்பு எல்லாமே தான் கிடக்கு.
வெறுஞ்சோறு மட்டும் கொஞ்சோண்டு ஆக்கு.
அதெல்லாம் சோறுலாம் கிடக்குங்க, எங்கிட்ட போய் ஆக்குறது? உடம்பெல்லாம் அசதியாக கிடக்குது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கெல்லாம் தூக்கமே இல்லை. இங்கே வேலை செஞ்சுட்டு அங்கே போய் சாப்பாடு போட்டு அங்கே பாத்திரம் பட்டு எல்லாத்தையும் கழுவி போட்டு மறுபடியும் அங்கேருந்து வீடு வாசலாம் கூட்டி விட்டு இங்கே ஓடி வந்து இங்கே வீடு வாசலை கூட்டி அப்பப்பப்பப்பா உடம்பே முடியல பார்த்துக்கோங்க.
சரி விடு விடு, அப்பனா இருக்கிறத சூடு பண்ணி சாப்பிட்டுட்டு போறது.
ம் ம் இந்த நாடகமும் நல்லா தான் இருக்கு. ம் ஆஹா. ஒருத்தனை வீட்டை விட்டு அனுப்பணும்னா இதை விட்டா போதும் பறந்துடுவான். அப்போ பாம்புனா படையே நடுங்கணும் போது இவங்க நடுங்க மாட்டாங்களா? ஆஹா. அடியே தங்கம் வந்துடுச்சுடி, ஐடியா வந்துடுச்சுடி. ஆஹா. இப்போ புரிஞ்சு போச்சு. அவங்கள அந்த வீட்டை விட்டு இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னா நம்ம வாயால கூப்பிட்டா வரமாட்டாங்க. அப்ப யாரு போய் கூப்பிட்டா வருவாங்க? வேலையை காட்டிட வேண்டிதான்.